ராகுல் டிராவிட். ஒரு டீமா சேர்ந்து பெருசா அச்சீவ் பண்ணும்போது எல்லாரோட கவனமும் பாராட்டும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆனா அதே டீம்ல அந்த முக்கியமான ஆளுக்கு சமமா, சில சமயம் அதைவிட அதிகமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஒருத்தர் இருப்பாரு. அவரோட உழைப்பு பல சமயம் வெளியவே தெரியாம போகும். ஆனா அவங்க அத பத்தி அலட்டிக்கவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் ராகுல் டிராவிட். விவிஎஸ் அடிச்ச 281 ரன் கொண்டாடப்பட்ட அளவுக்கு நம்பர் 6ல வந்து டிராவிட் அடிச்ச 180 ரன் கொண்டாடப்படல. டெஸ்ட், ஓடிஐ ரெண்டுலயும் 10,000 ரன் அடிச்ச சச்சின்க்கு கிடைக்கிற கவனம் அதே சாதனைய பண்ணுன டிராவிட்டுக்கு கிடைக்கல. பேட்டிங்குக்காக சச்சினும் ஆளுமைக்காக கங்குலியும் மீடியாவால புகழப்பட்டப்ப அதே டைம்ல இந்தியா டீமோட பெருஞ்சுவரா இருந்த டிராவிட்டு அவ்ளோவா மீடியா கண்டுக்கல. ஆனா நாம தான் இத பத்தி வருத்தப்படுறமோ தவிர அந்த மனுஷன் அத பத்தி துளி கூட யோசிக்கல. என்னோட வேலை டீமுக்கு என்ன பண்ணணுமோ அத பண்ணணும்னு 16 வருஷம் டீமுக்காக ஓடி, அதுக்கு அப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ் போற பக்கம் எல்லாம் யங் கண்டுபிடிச்சிட்டே இருக்காரு. எல்லாத்துக்கும் மேல 17 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கு T20 world cup வாங்கி கொடுத்துட்டு திரும்பவும் ராஜஸ்தான் ராயல்ஸ் கோச்சா போய் நிக்கிறாரு. இந்த தேடல்தான் ராகுல் டிராவிட்.